வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
செய்வினைகளை எடுக்க ஒரு அமானுஷ்ய நடைமுறை, தன்னைத்தானே தாக்கிக் கொண்டு ஒரு வினோத பூஜை.
மாந்திரீகம் இந்த பெயரே நம்மளை பயமுறுத்துது. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத இந்த மாந்திரீகம் ரொம்பவே பவர்ஃபுல்னு நம்புறாங்க. இப்படிப்பட்ட அமானுஷ்ய தாக்குதலிருந்து தப்பிக்கிறதுக்காக பலரும் பல வழிகள்ல முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட வித்தியாசமான வழிமுறையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஊசியை வச்சு முள்ளு எடுக்கிற மாதிரி சாமிகளை வச்சு சாத்தான்களை விரட்டுற பூஜை தான் இன்னைக்கான அமானுஷ்யம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற மேலக்கிடாரம் அப்படிங்கிற ஊர்ல அமானுஷ்ய முறையில தீய சக்திகளை ஒருத்தர் விரட்டிக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. பத்து நாளைக்கு ஒரு முறை மட்டுமே உணவு சாப்பிடுற அந்த விசித்திர மனிதருக்குள்ள நிறைய சக்திகள் இறங்கி பேசிக்கிட்டு இருக்கிற அதிசய தகவலையும் கேள்விப்பட்டோம். கேட்கவே ஆச்சரியமா இருக்கிற இந்த செய்தியை பத்தின உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நம்ம மண்ணில் உழவும் மர்மங்கள் டீம் போயிட்டு இருக்கு. நகரத்து வாசனையிலிருந்து உருமாறி கிராமங்களின் மனத்துக்கு சாலை மாறியிருந்தது. இங்க உயர்ந்த கட்டிடங்கள் இல்லாம நிறைய ஓடு வேய்ந்த வீடுகள் எங்களை கடந்து போய்கிட்டு இருக்கிறத பார்க்க அழகா இருந்தது. சக்கரங்களோட ஓட்டம் நம்ம புது புது இடங்களை அழைச்சிக்கிட்டு போகுது. கடைசியா நாங்க தேடி வந்த அந்த அதிசய மனிதர் இருக்கிற இடம் வந்துச்சு. இங்க வாயிலில் இறங்கி வரப்புல நடந்து போனோம். அங்க ஒரு தகரம் வேய்ந்த ஒரு குடிசை எங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. உள்ள ஒருத்தரும் இல்ல. அங்கிருந்து பக்கத்துல ஒரு கோயில் தென்பட்டது. அந்த கோயில்ல சிலைகள் இல்லாம ஒரு சூலம் பொருந்திய கல்லையும் அதுக்கு கீழே வைக்கப்பட்ட சங்குகளையும் கொண்டிருந்தது. இங்கதான் அந்த விசித்திர மனிதர் இருக்கிறதா சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல வந்தவர் நேரா அங்க இருந்த ஒரு மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்னாரு. அவரும் மரமும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுச்சு. கொஞ்ச நேரத்துல சூலம் பதிச்ச சாமி கிட்ட போய் ஏதோ வேண்டிக்கிட்டார். பிறகு திரும்பி வந்து அங்க இருந்த தகர கொட்டகையில உட்கார்ந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த குடிசையோட மூலையில ஒரு கும்பம் வேப்பிலையோட வைக்கப்பட்டிருந்துச்சு.
இப்ப அவர் கையில விபூதியை எடுத்து கண்களை திறக்காம மறுபடியும் ஏதோ மந்திரிச்சுக்கிட்டு இருந்தார். இவர் நமக்கு அடுத்து தான் செய்யப்போற ஒரு சிறப்பு பூஜைய பத்தி எங்க கிட்ட சொன்னாரு. தொடர்ந்து அங்க நடக்கப் போகிற பூஜைய பத்தின எதிர்பார்ப்போட நாங்க கிளம்பி போனோம். அங்கிருந்து பயணிச்சு வேற இடத்துக்கு போனோம். இருள் பரவ ஆரம்பிச்சது. அங்க ஒரு வீட்ல ஏற்கனவே பூஜைக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் தயாரா வைக்கப்பட்டிருந்தது. உட்கார்ந்து கண்களை மூடிக்கிட்டு இருந்த முருகனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னவோ உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருந்தது. லேசான உடல் அதிர்வுகள்ல தொடங்கிய அவருடைய மாற்றங்கள் சட்டுன்னு ஒரு முறுக்குகளோட ஆவேசமானது. அந்த ஆவேசம் எங்களை பயப்பட வச்சது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப சாதாரணமா பார்த்த மனிதர் இப்ப வேற ஒரு ரூபமா மாறி இருக்கிறத பார்க்கும்போது திகைப்பா இருக்கு.
அந்த அடி வரும் கம்பெடுத்தாரு கம்ப அடிக்குது உட்கார சொல்கிறேன். பிடிங்கப்பா.
சுருட்ட பத்த வச்சு புகைய இழுக்க ஆரம்பிச்ச முருகன் மூலமா உள்ள இருக்கிற தெய்வம் பேச ஆரம்பிச்சது.
ஏண்டா ஆதியில வச்ச தகடுடா இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுடா. அச்சாண்டா ஒரு நிலத்துல ரெண்டு, மூளைச்சாயல்ல மூணு, முக்கோணத்துல நடு செண்டல்ல ஒண்ணு இருந்துச்சுடா.
அதே வேகத்தோட உள்ள இருந்த சாமி செய்த காரியம் எங்களை சட்டுன்னு அதிர வச்சது. பக்கத்துல இருந்த தேங்காயை எடுத்து தன்னோட தலையில முருகன் அடிச்சுக்கிட்டாரு. தேங்காய் ரெண்டா உடைஞ்சது மட்டுமில்லாம அரிவாளால அதை உடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உடைஞ்சிருந்ததுதான் இதுல இன்னும் ஆச்சரியம். அது முடிஞ்சு அடுத்து வந்த ஆயிரம் கண்ணுடைய அம்மன் நாங்க எதிர்பாராத ஒரு செய்கையை செய்து எங்களை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
நம்ம மடப்ப தாத்தாடா.
கையில கிடைச்ச கூரான கம்பியை எடுத்து நாக்குல வச்சு குத்த ஆரம்பிச்சது. நாங்க பயந்து போயிட்டோம்.
நீ குத்துறியா இல்ல நான் குத்தவா?
நீ தான் குத்திக்க, எங்களால் குத்த தெரியாது.
ம் ம் ம்
கொஞ்ச நேரத்துல முருகன் நாக்குல குத்துக்கிட்டு இருந்த கம்பியை எடுத்துட்டு அங்க வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் நீரை எடுத்து கடகடன்னு குடிக்க ஆரம்பிச்சாரு. இத நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. ஒருத்தருக்குள்ள இவ்வளவு தெய்வங்கள் வர்றத நாங்க வியப்போட பார்த்துக்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு மிரள வைக்கிற உண்மைய சொன்னாங்க. அதாவது இவருக்குள்ள இருபத்தி ஏழு தெய்வங்கள் இறங்கி பேசுமா. ஒவ்வொரு தெய்வமும் இங்க வந்து இருக்கிற பிரச்சனையோட ஒவ்வொரு பகுதியையும் பத்தி பேசி அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கறதா சொல்றாங்க. இந்த பூஜையோட அடுத்த கட்ட வேலைகளை செய்ய துவங்கினாரு. அடுத்து இங்க நடக்கப் போற சுவாரஸ்ய நிகழ்வை பத்தின எதிர்பார்ப்ப எங்களுக்குள்ள உண்டு பண்ணுச்சு. இந்த இரவுல எங்களுக்கு ஏதோ ஒரு அமானுஷ்ய அனுபவம் மட்டும் காத்துக்கிட்டு இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுது. ஒரு கலவையான உணர்வோட இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.